One, two, three, four. Swagger lady on the floor. I'm always chic and trending 'cause my body love impressed. Na, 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 na.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
உங்கள் ஜீரண கோளாறுகளுக்கும் வயிற்றெரிச்சலுக்கும் சரியான ஒரு தீர்வு. Chai with Chithra, Social Talk.
உங்களுடைய பாடலுக்கு கிடைத்த முதல் பாராட்டு அப்படின்னு எதை சொல்லலாம்?
நெஞ்சே எழு பாராட்டு தான் சார். ஏஆர் ரஹ்மான் சொன்னது தான். நல்ல வரிகள் வந்திருக்கு அப்படின்னு தான்.
அருமை.
ஆ.
ம்.
அதில வந்து அந்த முதல் பத்தியோட வரிய கொஞ்சம் அவங்க மாத்துனாங்க. நான் முதல் வரியா ஒண்ணு எழுதியிருந்தேன். ஆயிரம் சூரியன் சுட்டாலும்ன்றத அவர் முதல் வரியா ஆக்குனாரு. அப்பதான் அந்த பாட்டு பாடல் வலிமை பெறும் அப்படின்னு. அ ரஹ்மான் அவர்கள் பாராட்டினது பெரிய விஷயம்னு நினைக்கிறேன். வெளியில எல்லாம் பெரிய அ பாட்டு உடனே ஹிட்டு தானே.
ம்.
நிறையா கேமராக்கள் வந்தது. நிறையா இன்டர்வியூ நிகழ்ந்தது.
நெஞ்சே எழு, நெஞ்சே எழு.
எந்த காலகட்டத்தில் ரேவதி kutti revathi ஆனீங்க?
அ பூனை போல அலையும் வெளிச்சம் காலத்துல தான் சார்.
ம்.
அப்ப என்னுடைய தோழியரே மூன்று பேர் வந்து ரேவதின்ற பேர்ல இருந்தாங்க.
ம்.
அ கவிதை எழுதுனா உடனே அவங்களுக்கு தான் போகும் ஃபோன்லாம்.
ஓ! ம்.
அ நீங்க நல்லா எழுதியிருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. அதனால அவங்க பேர மாற்றி, நீ கவிஞர் தானே தனக்கு புனை பெயர் வச்சுக்கணும் அப்படின்னு குட்டி ரேவதின்னு வச்சுக்கிட்டேன் நானு.
ம். ம்.
ஆனா ரொம்ப ஹெவியான நேம் ஆயிடுச்சு சார்.
ம்.
பேர வேணா மாத்திக்கலாமான்னு, திரும்ப மாத்திக்கலாமான்னு ஒரு முடிவுல இருக்கேன்.
ஏன்?
ரொம்ப கனமான பேராயிடுச்சு. ரொம்ப அந்த குருவி தலையில பனங்காய் மாரி இருக்கு அது அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ.
நிறையா அப்படின்னு நினைக்கிறேன் சும்மா. <laughs>
எதனால் குட்டி ரேவதின்னு தேர்ந்தெடுத்தீங்க?
ரேவதி அப்பா பெயர் வச்ச பெயர்.
ஆ.
ஏதாவது முன்னாடி பின்னாடி சேர்க்கணும் அப்படின்றது.
ம்.
பெரிய காரணமெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன். குட்டி ரேவதின்னொன்னே கொஞ்சம் மலையாளின்னு நினச்சாங்க நான் சில பேர், மலையாளியா நீங்க அப்படின்னுவாங்க.
ம்.
ரேவதி குட்டின்னு கூட அழைப்பாங்க.
ம்.
ஆனா குட்டி ரேவதின்றது அப்புறம் கொஞ்சம் அப்போல்லாம் வந்து ஒரு சின்ன புன்னகை வரும் எதிரில். நீங்கள் என் பேர் kutti revathi அப்படின்னு சொன்னால் எதிரில் இருக்கிறவங்க கொஞ்சம் புன்னகை, அது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, ஒரு விசித்திரமான அனுபவமாக இருந்தது. நான் இப்போ குட்டி ரேவதின்ற பேர் வந்து வேற வேற மாதிரியான வரவேற்ப தான் குடுக்கும்னு நெனைக்கிறேன். ம்.
கவிஞர்கள் தான் உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க யார் யார்?
நான் வந்து அப்படியான நெருக்கமான நபர் இல்லன்னு நெனைக்கிறேன் சார்.
அப்படியா?
ரொம்ப ரொம்ப இன்ட்ரோவர்ட்டான ஆளு.
ஓஹோ!
ரொம்ப தனிமையை விரும்புகிற ஆள்.
ம்.
அ ரொம்ப தனியா செயல்படுற ஆள் அப்படின்னு நெனைக்கிறேன் நான்.
ம்.
நெருக்கமா இல்ல.
ஒரு திரைப்படத்தை இயக்கிறதுக்கு மரியான் படத்தை நீங்கள் பணியாற்றிய அனுபவமே போதும்னு எப்போ முடிவெடுத்தீங்க?
ம். சார் என்னோட என்னோட திரை வாழ்க்கை இருக்குல்ல சார், அதுக்கு முன்னாடி ரொம்ப நீளமான வாழ்க்கை சார்.
ம்.
நான் இத இடையில சொல்ல மறந்துட்டேன்.
ம்.
தொண்ணூற்றி மூன்றிலிருந்து நான் இந்தியாவின் எல்லா திரைப்பட விழாக்களுக்கும் போயிருக்கேன் சார்.
ம்.
எல்லா மாஸ்டர்ஸோட திரைப்படங்களையும் பார்த்துருக்கேன்.
ம்.
ரெட்ராஸ்பெக்டிவ்ஸ் பார்த்துருக்கேன்.
ம்.
சென் அ திருநெல்வேலியில நான் சித்த மருத்துவம் படிக்கும்போது, காஞ்சனை ஃபிலிம் சொசைட்டின்னு ஃபிலிம் சொசைட்டிஸ் வந்து அப்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த காலம்.
ம்.
அதுவும் திருநெல்வேலி வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப பண்பாட்டு களம். தினமும் ஏதாவது ஸ்க்ரீனிங் நடக்கும். தினமும் ஏதாவது நூல் வெளியீடு நடக்கும். நூல் விமர்சன கூட்டம் நடக்கும். ஏதாவது நடந்துட்டே இருக்கும். அங்கேருந்து தான் நம்ம நம்ம நமது உருவம் உருவாகுது அப்படின்னு நினைக்கிறேன் நான். இந்தியா முழுக்க எல்லா திரைப்பட விழாக்களுக்கும் அன்ரிசர்வ்டுல போயிருவேன் நான். அதாவது அப்படியே ஒரு ஒரு வேட்கையோட நம்ம அ அலைந்த காலம்னு சொல்லலாம். அப்ப தொடர்ந்து படம் பார்த்துட்டு இருக்கும்போது, ஒரு நாள் ஏதோ படம் பார்க்கும்போது எனக்கு தோணிருச்சு. இனி வந்து நம்ம படத்துல வேலை தான் செய்யணும். படம் பார்க்கறத விட்டுட்டு அதோட அடுத்த கட்டம் நம்ம பல ஸ் அ திரைத்துறையில நம்ம பணி செய்ய வேண்டிய காலம் வந்துருச்சுன்னு எனக்கே தோணுச்சு.
ஓ! ம். ம்.
அன்னையிலேருந்து பட விழாக்களுக்கு போறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன்.
ம்.
இப்பவும் போயிருவேன். ஆனா அப்ப போறது இருக்குல்ல, அத அந்த வேகம் அதாவது எல்லா பெரிய இயக்குனர்களோடையும் படம் பார்த்துருக்கேன் நான்.
அந்த வேகம் இல்லை. ம்.
அடூர் கோபாலகிருஷ்ணன், கிரீஷ் காசரவல்லி, எல்லா எல்லா இயக்குனர்களும் ஒன் அதாவது திரை அந்த ஃபிலிம் சொசைட்டிலேருந்து வர்ற இயக்குனர்கள் வந்து டிஃபரன்ஷியேட் பண்ண மாட்டாங்க.
ஆமாமாம்.
நீங்க வேற, நான் வேறன்னு இல்ல. எல்லாரும் இப்படி உட்கார்ந்து படம் பார்ப்பாங்க. ஏன்னா, எல்லாருக்கும் இடையில இருக்கிற ஒரு பொதுவான குணம் என்னன்னா, உயர்ந்த தரமான சினிமா அப்படிங்கிறது தான். அதனால அது அப்படி ஒரு ஒரு வேகம் சார். எங்கெல்லாம் போயிருக்கேன்றீங்க. அவ்வளவு திரைப்பட விழாக்களும் அட்டெண்ட் பண்ணியிருக்கேன். பெரிய மாஸ்டர்ஸ்லாம். இப்ப அவங்கலாம் நம்மளுக்கு யாருன்னா டீச்சர்ஸ் மாரி.
ம்.
எல்லாரையும் நம்ம பார்த்ததுக்கு பிறகு, அ அவங்க நம்மளுக்கு எல்லா சினிமாவையும் கத்துக் குடுத்துட்டாங்க. இல்லையா? இனி வந்து நீ கத்துக்கிட்டத வந்து செயல்படுத்தணும் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து ஒரு நாள் ஒரு ஸ்க்ரீனிங் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தோணுச்சு. நீ படம் பார்த்ததெல்லாம் போதும்.
ஓ! ம்.
போய் வேலை செய் அப்படின்னு தோணுச்சு.
ம்.
அந்த அதுதான் என்னை வந்து திரைத்துறைக்குள்ள வேகமா அழைச்சிட்டு வந்தது அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ம். நீங்கள் யார்கிட்டயாவது வாய்ப்பு தேடி இருக்கீங்களா? மரியான் வாய்ப்பு அதுவாக அமைஞ்சது,
மரியானுக்கு அப்புறம் வந்து இன்னும் ஒரு ஒரு சுவாரஸ்யமான அனுபவம்னா, நான் வந்து மாலாமணியன் அவர்கள சந்திச்சது.
சந்திச்சது. ம்.
நான் வந்து நெறைய அதாவது நான் என்ன மாதிரியான ஆள்னா சார், தினமும் ஏதாவது கதவ போய் தட்டுவேன் நான்.
ம்.
என்ட்ட ஒரு நல்ல திரைக்கதை இருக்கு, அல்லது நல்ல ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னு நான் வந்து அ வெற்றி, தோல்வி அப்படிங்கிறத விட எனக்கு செய்யறதுக்கு நிறைய வேலைகள் எப்பொழுதும் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் நான். எனக்கு இருக்கிற விஷன், எனக்கு இருக்கிற உள்நோக்கம் வைத்து எனக்கு சில ஐடியாஸ் இருந்துகிட்டே இருக்கும். நான் வந்து ஓய்வில்லாமல் ஒரு நாளும் இருந்ததே இல்லை, ஓய்வு எடுக்கணும்னு நினச்சதில்லை. இப்போ நிறைய கதவுகளை தட்டிக்கிட்டே இருக்கும் பொழுது புத்தாண்டுக்கு ஏஆர் ரஹ்மான் அவர்கள் வந்து டின்னர் கொடுப்பாங்க எப்பயாவது. இது நான் சொல்கிறது ரொம்ப வருஷம் ஆச்சு. அப்போ வந்து நான் வந்து ஏஆர் ரஹ்மான் ஸ்டுடியோவில் வேலை செய்கிற ஃபயாஸ்னு ஒருத்தர்கிட்ட சொல்கிறேன், யாராவது தயாரிப்பாளரை எனக்கு அறிமுகப்படுத்தி வைங்க அப்படின்னு சொல்கிறேன் நான். அப்படியா, அப்போ நீங்கள் இன்றைக்கி டின்னர் வர்றீங்கல்ல, அதில் வந்து மூணு பேர் தான் லேடிஸ் நாங்கள் இன்வைட் பண்ணியிருக்கோம், அதில் மாலாமணின்னு ஒருத்தர், நீங்கள் அவங்கள்ட்ட கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் மூணு பேர் பெண்கள் வந்து ஒரு டேபிளில் உட்காந்து சாப்பிடும்போது நான் இந்த இன்னொருத்தர் பேர் மறந்துருச்சு, அவங்களும் ஒரு இயக்குனர், மலையாளத்தில் வந்து மம்முட்டி வச்சு ஒரு படம் பண்ணாங்க, புழுன்னு ஒரு படம் பண்ணாங்க.
நீங்கள் மாலாமணியன்,
பேசிகிட்டு இருக்கும்போது மாலாமணியன் நான் சொல்கிறேன், அவங்கள்ட்ட கேட்குறேன், இந்த மாதிரி எனக்கு படம் வந்து டைரக்ட் பண்ணணும், நீங்கள் தயாரிக்கிறீங்களா? உடனே அவங்க சொன்னாங்க, நான் தயாரிப்பாளர்லாம் இல்லை, நான் executive, you know production executive, ஆனால் எனக்கு யாராவது தெரிய வந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்
அதாவது எனக்கு அவங்கள பற்றி தெரியல சுத்தமாக, அதாவது அந்த அளவுக்கு நம்ம இக்னரண்ட்டாக இருந்திருக்கோம்னு எனக்கு பின்னாடி தெரிய வந்தது. அவங்களுக்கும் அவங்களும் வேறு துறையில் வேலை செய்கிறவங்களா எனக்கு எனக்கு தெரியல, அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. சரியாக ரெண்டு மாதம் கழித்து கூப்பிடுறாங்க என்னை, என்ன ஸ்கிரிப்ட் வச்சுருக்கீங்க, நானே தயாரிக்கிறேன் அப்படின்னு கூப்பிட்றாங்க.
ம் ஆ அருமை.
அது அதாவது அவங்க வந்து அவங்க உள்ளத்தில் ஒரு சின்ன மாற்றம் நிகழுது. நம்ம நிர்வாக தயாரிப்பாளராக இவ்வளோ நாள் இருந்தோம், இனி படம் தயாரிப்போம் அப்படின்னு அவங்க அவங்க ஒரு அடுத்த கட்டத்துக்கு நகரும்போது கூப்பிட்றாங்க. சார் அவங்க வந்து ஒரு ஆறு ஸ்கிரிப்ட் கேட்டாங்க. ஆறு ஸ்கிரிப்ட் ஒன் ஆஃப்டர் ஆனது சார்.
உங்களுது ம்
ஆமாம், அதாவது நம்ம வந்து அப்போ உள்ள சினிமா ஃபார்முலாஸ் எல்லாம் வச்சு நிறைய வெ- வெவ்வேறு ஸ்கிரிப்ட் எழுதியிருப்போம்ல, அவங்களுக்கு ஒரு ஒரு விஷன் இருந்திருக்கு. ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப கண்டென்ட் ஓரியன்டா ஓரியன்டாக அவங்களுக்கு அந்த வன்முறை ஸ்க்ரீனில் வந்து வன்முறையெல்லாம் இல்லாமல் ஒரு ஒரு உலகத்துக்குள்ள ஒரு ஒரு மனிதர்களின் வாழ்வியலுக்குள்ள எளிதாக அழைச்சிட்டு போகிற மாதிரி அவர்களின் உணர்வுகளோட பயணிக்கிற மாதிரியான ஒரு எளிமையான கதை. அதை அதை வந்து நாலு மாசத்துல நான் ஆறு ஸ்கிரிப்ட் எழுதினேன்னா பார்த்துக்கங்களேன். ஏன்னா அவங்க எனக்கு உறுதியாக சொல்லிட்டாங்க, நான் உனக்கு உனக்கு படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேற என்ன வேணும் உங்களுக்கு, ஒரு தயாரி தயாரிப்பாளர் இருக்காங்க. அதனால ஒவ்வொரு கதையிலிருந்தும் நான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு அவர்களுக்கு ஏற்றாற் போல அவர்கள் அவர்களுக்கு இணக்கமாக இருக்கிற ஒரு ஸ்கிரிப்டை எழுத வெவ்வேறு வெவ்வேறு வேர்ஷன் இல்லை, வெவ்வேறு கதை.
வெவ்வேறு வெர்ஷன் எழுதுறீங்க, கதையே வேறு, ஓ,
அதாவது வெவ்வேறு கதை. எனக்கு நல்லா நினைவு இருக்குது. அதாவது வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன், காலையிலேருந்து இரவு வரை, காலையிலேருந்து இரவு வரை. சில ஸ்கிரிப்ட் டென் டேஸில் முடிச்சிருவேன், சில ஸ்கிரிப்ட் வந்து ஒரு பதினஞ்சு நாள் ஆகும். அப்படி மூர்க்கமாக எழுதி அப்படித்தான் சிறகு என்ற கதையை வந்து நம்ம அவங்க தேர்ந்தெடுத்தாங்க.
ம்
அது வந்து அவங்களுக்கு வந்து அவங்க எப்படி படம் பண்ண விரும்புனாங்களோ அந்த ஸ்கேல்குள்ளே இருந்தது. அவங்க வந்து ஒரு ட்ராவலாக ஒரு இவ்வளோதான் பட்ஜெட் என்னால் கொடுக்க முடியும்.
ஒரு ட்ராவலாக் மாதிரியான படம்,
நான் வந்து நம்ம அவன் அந்த அவங்களோட திரைத்துறை பற்றின அவங்களோட அனுபவம் இருக்குல்ல சார், அதை வந்து இன்னைக்கு வரைக்குமே திரைத்துறையில் யாருமே பயன்படுத்திக்கல அப்படிங்கிறது எனக்கு பெரிய ஆதங்கம் சார்.
ஹியூஜ்.
நான் அவங்கள அறிந்து கொள்ள தொடங்கியதற்கு பிறகு இருக்குல்ல, அது வந்து நான் நான் கடுமையாக என்னை வளர்த்து கொள்ள பெரிய அளவில் உதவிடுச்சு.
ஓ!
அந்த அளவுக்கு அவங்களோட வேலை செய்யணும். நீங்கள் ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இருந்ததுன்னா அவங்களுக்கு அடுத்தடுத்து பணத்தை கொடுத்து ஸ்லாட் பண்ணி படத்தை ஒரு வருஷத்தில் பத்து படம் முடிக்கலாம். அந்த மாதிரியான ஆற்றல் அவங்களுக்கு, குணம் குணம் அவங்களுக்கு அந்த சினிமாவனோட நெளிவு சுழிவு இருக்குல்ல சார், அழகாக செய்வாங்க. அதாவது இந்த எஃபர்ட்லெஸ்ஸாக செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த டே இந்த சீன் இதுன்னா அவங்களுக்கு அந்த நம்பர்ஸ் எல்லாம் அப்படி வந்துடும். இதுக்கு எவ்வளோ செலவாகும், எப்படி அதை ஸ்லாட் பண்ணணும், எல்லாம் அப்படி கூலாக பண்ணுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ரொம்ப அதாவது ஏதோ காலமே என்னை கொண்டு போய் அவங்கள்ட்ட சேர்த்த மாதிரியான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஷூட் ஸ்பாட்லாம் போனால் கூட்டம் வந்து சேர்ந்துரும் அவங்கள. அவன் அவங்க ஏற்கனவே இந்த தொலைக்காட்சியில் வந்து அவங்க அப்படி கூட்டம் வந்து மொய்க்கும் அவங்கள.
நேர்காணல்லாம் பண்ணது பண்ணியிருக்காங்க.
அதாவது அதெல்லாம் தாண்டி அவங்க வந்து
உங்கள் யூனிட்டில் அவங்க தான் ஸ்டார்.
ஆமா, இப்பவும் நீங்க அவங்களோட வெளியே போய் பாருங்களேன், கிராமங்கள்ல தொலைதூர கிராமங்கள்லேருந்துலாம் வந்துருவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு கூட்டம் இருந்து அவங்க அதை சமாளித்து தான் நம்மளுக்கு நம்மள்கிட்ட வருவாங்க. அந்த மாதிரியான ஒன்று. அதெல்லாம் தாண்டி திரைத்துறையில் அவங்களுடைய இன்னும் அது பயன்படுத்தப்படலைன்னு நினைக்கிறேன். யாராவது சரியான தயாரிப்பாளர்கள் அவங்கள பயன்படுத்தி கொள்கிற நேரம் வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதை இன்னும் நான் அது இன்னும் காலமெல்லாம் முடிந்து விடலை அப்படின்னு நினைக்கிறேன். அருமை அருமை. எனக்கு வேலை செஞ்ச மாதிரியே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து எல்லா அந்த கிராஃப் எல்லாம் அழகாக போட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் போனீங்கன்னா ஷூட் முடிச்சுட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு ஒன்று பண்ணுவாங்க. அப்புறம் ரெண்டாவது, யாரும் யா யாரும் தன்னோட டிக்னிட்டியை லூஸ் பண்ணாத மாதிரி பார்த்துக்குவாங்க. அது ரொம்ப முக்கியமான குணம்னு நினைக்கிறேன். தன்னுடைய டிக்னிட்டியோட தன் எதிரில் இருக்கிறவங்க டிக்னிட்டியையும் அதாவது காப்பாற்றுகிற அந்த ஒரு அது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். எனக்கு அவங்களோட வேலை செய்ய வாய்ப்பு கிடைத்ததை நான் வந்து ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறேன்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரே ஒரு படத்தில் தான் பணியாற்றிருக்கீங்க.
மரியான்ல.
அந்த அனுபவத்தினுடைய துணையோடு இந்த படத்தை இயக்க முடியுன்ற தைரியம் எங்கே உங்களுக்கு வந்தது?
சார் தைரியம் கூட பிறந்தது சார். ஒன்றும் செய்ய முடியாது சார், ஒன்றும் செய்ய முடியாது.
அருமை. ஆ ஆ திரைத்துறையில் பெண்கள் சுதந்திரமாக பணியாற்றக்கூடிய சூழ்நிலை இருக்கா?
<laughs> நூற்றுக்கணக்கான பிரச்சனைகள் வரும்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
ம்.
சினிமா வந்து நான் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் எனக்கு அறிமுகம் இல்லை, நாளையிலேருந்து உங்களோட நான் பணியாற்றணும். அதுவும் எவ்வளவு விஷயங்கள் சம்மந்தப்பட்டது. அப்போ மனமோதல்கள் வரும், மன வேறுபாடுகள் வரும். அதையெல்லாம் நிர்வகிக்கிறதும் வந்து சினிமாவில் ஒரு பகுதின்னு நினைக்கிறேன் சார்.
ம்.
ஆனால் சிறகு படத்தை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் மாலாமணியன் பார்த்துக்குவாங்க. அவங்க அப்படி பிரமாதமாக ஹேண்டில் பண்ணுவாங்க.
ம்.
நம்மள்கிட்ட பிரச்சனையே வராது.
ம்.
ஆனால் பிரச்சனை வெடிக்கிற இடம்லாம் நம்மளுக்கு தெரியும், புரியும், எல்லாம் தெரியும். ஆனால் நம்மளுக்கு படத்தை நிறைவு செய்யணும்னு ஒன்று இருக்கும். ஆனால் சினிமான்றதே வந்து பிரச்சனைகள் உருவெடுக்கிற இடம் தான் சார். அதை பார்த்தா நம்ம அதுக்கு பயந்தோம்னா படம் செய்ய முடியாது.
ரேவதி நடிப்பை சொல்லித் தருவீங்களா?
ரொம்ப டைம் எடுத்துக்குவேன் சார். முன்னாடியே டைம் எடுப்பேன் அவங்களோட. படம் ஸ்கிரிப்ட் சொல்லும் போதே அவங்களுக்கு இடையில அவங்க என்ன மாதிரியான ஆளாக இருக்கணும்னு ரொம்ப அவங்களோட பேசுவேன். சில நேரத்தில் தோணும், இயக்குனராக இருக்கிறதே ரொம்ப அதிகமாக பேச பேசுகிற வேலையோன்னு தோணும். ஏன்னா எனக்கு ரொம்ப குறையாக பேசணும்னு தோணும். ஆனால் அப்படி இருக்க முடியாது, சாத்தியமே இல்லைன்னு தோணும்.
சாத்தியமில்லை.
பாருங்களேன், நம்மளே வந்து எவ்வளோ நேரம் பேசுகிறோம், எவ்வளோ பேச வேண்டியது இருக்குது உங்களுக்கு என்னை புரிய வைக்கிறதுக்கு.
<laughs>
ஒரு ஒரு சிறிய கேள்விக்கே நான் என்னை அவ்வளோ விளக்கம் கொடுக்க வேண்டியது இருக்கு. எனக்கு முதல்ல அயற்சியாக இருந்தது.
ம்.
ஆனால் அதுதான் வந்து முக்கியமான முதன்மையான பணி. ஒவ்வொரு நாளும் நடிகைகள் நடிகரை கூப்பிட்டு வந்து பக்கத்தில் உட்கார வச்சு அந்த திரைக்கதையை விளக்கி அவங்க என்ன மாதிரியான குணச்சித்திரம் உடையவங்கன்னு அவங்களுக்கு சில நேரம் அவங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்காது, சில நேரம் அவங்களுக்கு கவனம் கவனம் சிதறடையும்.
ம். ம். சிதறல். ம்.
ஏன்னா பல விஷயங்கள் நடக்கும். இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு அவங்கள வந்து நம்ம மனசுக்கு நெருக்கமான ஆளுன்னு அவங்களுக்கு நம்ம செட்டில் உணர்த்தினா தான் அவங்க நடிக்கிறாங்க சார்.
ம்.
அதை நான் பெரிய ஆக்டர்ஸ்ட்டு கூட பார்க்குறேன்.
ம்.
அவங்க அவங்க வந்து இந்த டைரக்டருக்கு நெருக்கமானவங்க, இந்த யூனிட்க்கு நெருக்கமானவங்க, இவங்க எல்லாம். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க அப்படியே பறந்து போயிடுவாங்க மேஜிக்கலாக. அவங்க எங்கே இருக்காங்கன்னு பார்க்க முடியாது இந்த உலகத்தில். ஆனால் ஒரு ஷூட் ஸ்பாட்டில் வந்து அவங்களுக்கு அந்த அந்த கான்ஃபிடென்ஸ் நிறைய வேணும். அப்போ தான் அவங்களால பெர்ஃபார்ம் பண்ண முடியுதுன்னு நினைக்கிறேன். நான் வந்து அவங்களோட கடுமையாக உரையாடுவேன். பேசிக்கிட்டே இருக்கணும் சார். பேசி பேசி அதனோட அந்த மனிதன் எப்படி சிந்திப்பான், எப்படி செயல்படுவான், என்ன மாதிரியான பாடி லாங்குவேஜ் இல்லை என்னென்னலாம் செய்யலாம். அவங்களுக்கும் ஒரு ஃப்ரீடம் வேணும். அவங்களுக்கு அந்த ஃப்ரீடம் வேணும். எப்போன்னா அதுக்கப்புறம் அவங்க ஷூட் ஸ்பாட்டில் அவங்க செய்ய வேண்டியது இருக்கும். அந்த ஃப்ரீ அங்கே போய் நம்ம தலையிட முடியாது, இப்படி செய் அப்படி செய்ன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதற்கு முன்பு அவங்கள ஒரு இடத்துல போய் நம்ம கொண்டு போய் விடணும். அது வந்து முழுமையும் இயக்குனரோட வேலைன்னு நினைக்கிறேன்.
படத்தை பார்த்தபோது எந்த அளவுக்கு நிறைவாக இருந்தது உங்களுக்கு?
எனக்கு ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிச்ச படம் சார். இந்த படத்தை வந்து இன்னொரு தடவை பா செய்யவே முடியாது சார்.
ஒரு அறிமுக இயக்குனருக்கு எப்படிப்பட்ட வரவேற்பை இந்த தமிழ் சினிமாவில் கொடுக்குதுன்னு நினைக்கிறீங்க? பணியாற்றும் போதும் படம் முடிந்த பிறகு.
இது எப்படி நான் உண்மையெல்லாம் உடச்சி சொல்லலாமா?
<laughs>
இதை வந்து இந்த காலங்களில் நான் நல்லா அந்த பாடத்தை படிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
அதை பேசுறதுக்கான முழுமையான தகுதியும் எனக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
நான் அறிமுக இயக்குனருங்கிறத விட ஒரு பெண் இயக்குனரை எப்படி பார்க்குது அப்படின்னு ஒன்று இருக்கு.
ம். இது போன்ற போராட்டங்களை திரைத்துறையில் தான் பெண்கள் சந்திக்க வேண்டியிருக்கா, இல்லை கவிஞராகவும் சந்திக்க வேண்டியிருக்கா?
நான் உங்களுக்கே தெரியும், நீங்களே கேட்டுட்டீங்க. கவிஞ கவிதை துறையில் நான் பார்க்காத போராட்டம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுதான் எனக்கு இந்த முதுகெலும்பே கொடுத்தது. அது வந்து தனியாக நடத்துகிற போராட்டம், இது குழுவினராக நடத்துகிற போராட்டம்னு சொல்லலாம் சினிமாவில். ஆனால் ஒரு ஒரு
சாகித்ய அகாடமியுடைய துணையோடு நீங்கள் பல பேரை நேர்காணலையும் பண்ணீங்க இந்தியா முழுக்க இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
எப்படி இருந்தது அந்த அனுபவம்?
அதுல வந்து ரொம்ப முக்கியம்னா, அ மகாஸ்வேதா தேவின்னு ஒரு எழுத்தாளர சந்திச்சேன் சார். அவங்க தான் நம்மளுக்கு இந்த மாதிரி ஆற்றல் உள்ளவங்க இருக்காங்கல்ல, அவங்க நம்மளுக்கு நெறைய கற்றுக் குடுக்குறாங்க. எப்படி இருக்கணும் உறுதியா.
ஓ!
அவங்கலாம் தனியா முழுக்க வேலை செஞ்சாங்க. ஞானபீட் விருது வாங்குனாங்க.